காளியம்மன் ஆக்ரோஷமான கொடூரமான ஆற்றல் மிக்க தெய்வம் மற்றும் கருமை நிறம் கொண்டவள் காளி. காளி தலைவிரி கோலமாக சிங்கப்பல்லுடன் நாக்கை தொங்கவிட்டபடி ஒரு கையில் கத்தி அல்லது அரிவாள், மறு கையில் வெட்டப்பட்ட தலையின் உச்சி மயிரை பிடித்தபடி, இன்னொரு கையில் அந்த தலையில் இருந்து வடியும் இரத்தத்தை ஒரு பாத்திரத்தில் ஏந்தியபடி கொடூரமான உருவத்துடன் காட்டப்படுகிறாள். காளி அடங்காதவள். தெய்வமான காளியை பச்சை காளி என்றும் பவளக்காளி என்றும் கருங்காளி என்றும் பல வண்ணங்களில் காண்கிறோம். பெரும்பாலும் பச்சை காளி மலையாளத்தில் இருந்து புறப்பட்டு வந்த காளியாக நம்பப்படுகிறாள். பச்சைக்காளி பவளக்காளியை குலசேகரப்பட்டினத்தில் நடக்கும் முத்தாரம்மன் கோயிலில் தசரா பண்டிகையின் போது பக்தர்கள் ஆடும் ஆட்டத்தில் காணலாம். காளியை சிவனின் கோல கனலான காலனின் பெண் வடிவம் என்கின்றனர். இவள் காலத்தின் தேவதை, அதாவது மனிதனின் கால கணக்கை முடித்து வைப்பவள். காளிக்கு நிகரான ஒரு தெய்வம் கொற்றவை என்ற பெயரில் தமிழகத்தில் வழங்கப்பட்டது. போருக்கு செல்வோர் கொற்றவையை வணங்கிவிட்டு செல்வர். கொற்றவைக்கு உயிர் பலி தருவது மரபு. காளிக்கு அமாவாசை இரவில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பெண் முதன்மையை உணர்த்தும் வகையில் கருப்பு கிடாய் பலி கொடுக்கப்படும். காளியை குடும்பத்தில் உள்ள பெண்கள் வணங்கினால் அடங்கா பிடாரியாகி விடுவர் என்பதால் வீட்டில் வைத்து வணங்கக்கூடாது. மேலும் வீட்டில் சிவன் பார்வதி சேர்ந்திருக்கும் படத்தை வைத்து பெண்கள் பூஜிக்க வேண்டும் என்பதும் எழுதப்படாத விதியாகும். காளியின் வகைகள்: ராஷா காளி அனைவரும் ரட்சிக்கும் காளியாவாள். ஸ்மாஷா காளி அழிக்கும் காளியாவாள், அச்சம் போக்கி அருள் வழங்குவாள். சித்த காளி தாந்திரிகள் தங்கள் சாணத்தின் மூலமாக சித்தி பெற்று வணங்குகின்றனர். மகா காளி இவள் 20 கைகளை உடையவள். 10 முகங்களும் முகத்துக்கு 3 கண்களும் என 30 கண்களை கொண்டவள். கருப்பான மினுமினுப்பான தோல் உடையவள். காலராத்திரி இவள் கொடூர முகமும் பழுப்பு நிற கண்களும் கொண்டவள். எதிரிகளை கொன்று இரத்தத்தை குடிப்பவள். ஒரு கையில் தலையை வெட்ட கோடரியும் மறு கையில் ரத்தம் பிடித்து குடிக்க மண்டையோட்டையையும் கிண்ணமாக கொண்டிருப்பாள். பத்ரகாளி தமிழகத்தில் குலதெய்வமாக பத்ரகாளி அல்லது காளியம்மனை வணங்குகின்றனர். இவர்கள் காளியப்பன், காளியம்மாள், பத்ரகாளி, காளீஸ்வரி என தம் குழந்தைகளுக்கு குலதெய்வத்தின் பெயர்களை சூட்டுகின்றனர். காளியின் தோற்றம். காளியின் தோற்றத்தில் அவர்களது வலது கை தட்சிண மார்க்கத்தையும் இடது கை வாமன மார்க்கத்தையும் குறிக்கிறது. தட்சிண மார்க்கம் என்பது வலது கை பாதை, அது ஆன்மீகம் மற்றும் வழிபாடுகளை சார்ந்தது. வாமன மார்க்கம் என்பது இடது கை பாதை, அது கொலை மற்றும் அகோரி மார்க்கம் ஆகும்.